அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் உளவியல் எனக்கு புரியுறத பேசலான்னு. உளவியல் அளவுக்கு புரிஞ்சிச்சானா ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குது. உளவியல் தாண்டி உளவியல் எங்கே சொல்லுவாங்கன்னா, ஆஸ்பத்திரி மருந்து மாத்திரை பக்கம் போனீங்கன்னா உளவியல் சைக்காட்டிஸ்ட்டு ஆஸ் டாக்டர் போய் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. மன சம்பந்தமாக பிரச்சனை, அதுக்கு வந்து நோய் வாய்ப்பட்டுருச்சுன்னா தான் சைக்காட்டிஸ்ட்டை பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் மற்றதுக்கெல்லாம் சைக்காட்டிஸ்ட்டை பார்க்குறதுக்கு சொல்கிறதுக்கு மாதிரி நான் கேள்விப்படல. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயாலாம் ஞானம் பக்கம் பேசும்போது ஞானம் அடை ஞானத்தை தேடின ஞானத்தை பற்றின முழுமை உளவியல் உளவியல் வளர்ந்துருந்தா ஞானத்தை பற்றின முழுமை அடைஞ்சிருக்கும். ஆனால் உளவியல் ஒரு இடத்துல நின்றுக்கிட்ட மாதிரி தெரிஞ்சிச்சு. அது ஆங்கில மருத்துவம் போனனால இல்லை அந்த பக்கம் இருக்கிறவங்கலாம் பார்த்த பார்வை மனதுக்குள்ளே உடம்பை தாண்டி மனசுன்னு ஒன்று இருக்குது, அது எப்படி வேலை செய்யுதுன்னு ஓரளவு கண்டுபிடிச்சி அதை உட்கார வச்சு பேசி ஈஸி கிளியர் பண்ண பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி பேசி மருந்து மாத்திரை கொடுத்து கிளியர் பண்ணிட்டாங்களானாலும் அதுவும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் ஐயா பக்கம் ஞானம் பக்கம்லாம் பேசணுன்னா அது கிளியர் ஆயிரும். அந்த அளவுக்கு நமக்கும் அது மேலே ஆர்வமாக அதை செய்யணும். எனக்கு மனம்னா என்ன, நான் முழுமையாக இன்னும் தெளிவாகணும். ஆனால் உளவியல் தாண்டி புரிய வாய்ப்பு. நீங்கள் உளவியல் தாண்டி புரிஞ்சுக்கணுன்னா ஐயா வீடியோ கேட்டிங்கன்னா புரியும். உளவியல் தாண்டி புரியணும்னா மனம் பற்றின முழுமை அவ்வளோதான். அது வந்து ஐயா வீடியோவில் இருக்கும். இப்போ எனக்கு என்ன புரியுதுன்னு வைங்களேன், அவர் பேச்சில் நிறைய ஜாதி மதம் இல்லாட்டி சமூக ஒழுக்கம்லாம் இதெல்லாம் சொல்லி தான் திட்டிக்கிட்டே இருப்பார். அதுலேருந்து விடுதலை ஆகுங்கடான்வார். உளவியல் பேச்சாளர்கள் பேர் பேச்செல்லாம் கேட்டிங்கன்னு வைங்களேன், சும்மா எளிமையாக பேசுவாங்க அவங்க. ஆண் பெண்ணா இப்படி தான் இருப்பாங்க, ஒருத்தவங்களை பார்த்தா ஒருத்தவங்களுக்கு அட்ராக்ட் ஆகும், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பெண்ணுக்கு ஈர்ப்பு இருக்கிற மாதிரி ஆணுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இயற்கையோடு நம்ம வந்து நம்ம மனசு எப்படி செயல்படுது, எது மாதிரி இருக்கும் அப்படின்னு எல்லாத்துக்கு பின்னாடியும் சிந்திச்சு இதுக்கு பின்னாடி இந்த ஒரு பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சி மருந்து மாத்திரை கொடுத்து உட்கார வச்சு பேசி அது சொல்லுவாங்க. அவங்க பேச்செல்லாம் கேட்டால் கூட ஓரளவுக்கு நீங்கள் ஒரு புரிதல் கிடைக்கும். ஓ, எளிமையாக இருக்கிற மாதிரி தெரியும். உளவியல் பட சாலினி, டாக்டர் சாலினி, இது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்க பேர் உளவியல்னு போட்டு அவங்க பேச்செல்லாம் கேட்டிங்கனாவே ஓரளவுக்கு மனதை பற்றின தெளிவு வரும். நீங்கள் அங்கேருந்து கூட ஆரம்பித்து அதுக்கப்புறம் இங்கே அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த பக்கமும் உள்ளே வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும், வாய்ப்பாக இருக்கும். நேரடியாக அவர் சொல்கிறத கேட்டால் உங்கள் மனம் ஒத்துக்காது. அதனால் நீங்கள் உளவியல் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மேலே இங்கே ஒரு ஸ்டெப்பு மேலே வந்தீங்கன்னா இந்த இடம் புரியும். இப்போ நான் பார்க்க ஐயா வந்து ஜாதி மதம் மொழி இப்படி வந்து சமூக விடுதலை எதையாவது பிடிச்சி இறுக்கமாக வச்சு கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கானுங்க, அதனால தான் மனுஷன் விடுதலை அடையாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆணித்தனமாக சொல்லி திட்டிக்கிட்டே இருப்பார், பேசுவார். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியும் புரியாதுன்னு தெரியல. அதே மாதிரி உளவியல் பக்கம் போனீங்கன்னா உள்ள உள்ள பிரச்சனையை உட்கார வச்சு டீட்டெயில் பண்ணுவாங்க. இதனால தான் வருது, இதனால தான் வருது அப்படின்னு. அப்போ மனம் பாதிக்கப்பட்டவருக்கு உட்கார வச்சு எவ்வளோ பேசினாலும் புரியுறது ஈஸியாக இருக்காதுன்னு மருந்து மாத்திரை கொடுத்து படுக்க வச்சு தூங்க வச்சு மறுபடியும் மனம் தெளிவாகணும் அப்புறம் உட்கார வச்சு பேசி பார்ப்பாங்க. அது எந்த அளவுக்கு அவங்க புரிஞ்சுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. நான் இப்போ நீங்கள் வாழ்கிறீங்க, இந்த வீடியோ புரியுது நான் பேசுகிறது உங்களுக்கு. நான் பேசுகிறத வச்சு நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஐயா வீடியோவோ இல்லாட்டி அவரை பார்க்காம இந்த ஆன்மீக பயிற்சிலாம் செய்யாமல் நீங்கள் இயற்கையாகவே உங்கள் குடும்பத்தோட இல்லை உங்கள் வாழ்க்கையோட பின்னி சந்தோஷமாக வாழ்கிறதுக்கான ஒரு புரிதல் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன் இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு. இப்போ நம்ம பிறந்து வளர்ந்தோம், பிறக்கிறோம், சின்ன வயசுலேருந்து வளர்கிறோம். இதெல்லாம் சரி தப்புன்னு பிடிச்சிக்கோன்னா நமக்கு தெரியும். ஜாதி, எங்கள் ஜாதின்னு பெருசாக புடிவாதமாக இருப்போம், மதம்னு புடிவாதமாக இருப்போம், இல்லாட்டி என் பொண்டாட்டி என் பிள்ளைன்னு புடிவாதமாக இருப்போம், என் சொத்துன்னு புடிவாதமாக இருப்போம். இது தாண்டி என்ன புரிஞ்சுக்கணுன்னா மனசு எதுக்கோ ஏங்குது, என் மனம் எதுக்கோ அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ நான் நல்லவன் அப்படின்னு ஊரெலாம் சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு பொண்ணு ஒரு ஆணை தான் பார்க்கணும், ஒரு ஆண் ஒரு பொண்ணை தான் பார்க்கணும். அப்போ என் மனசுக்குள்ளே நீங்கள் சும்மா விலங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் பார்வை ஒரு டிவி பார்க்கும்போது சினிமா பார்க்கும்போது இன்னொரு பொண்ணை பார்க்க தான் செய்வீங்க, இன்னொரு பொண்ணை சைட் அடிக்க தான் செய்வீங்க. அதே மாதிரி ஆண் மணலையும் பொன் மணலையும் மாற்றி மாற்றி ஒரு எதிர்பாலினத்து மேலே ஒரு ஈர்ப்பு இருக்க தான் செய்யும். இது எங்கே உங்களை முழுமையடைய விடாமல் பண்ணுன்னா, நான் நல்லவன் யாரையும் பார்க்க மாட்டேன், நான் நல்லவன், கல்யாணம் பண்ணாலும் இந்த நேரத்துக்கு இத்தனை மணிக்கு தான் இருக்கணும், அதுக்கு மேலே இல்லைன்னா என் உடம்பு டிஸ்டர்ப் ஆயிரும், நான் நல்லவன், செக்ஸ் ரீதியான பேச்செல்லாம் பேச மாட்டேன், நான் நல்லவன், அந்த மாதிரி இருந்துக்கிட்டோன்னா வளர வளர என்ன ஆகும்னா நீங்கள் அந்த கட்டெல்லாம் கடந்து வந்துடுவீங்க. அந்த செக்ஸ் காலகட்டம் ஒரு பீரியட் வரும். அந்த கட்டம் அந்த கடந்து மேலே வர வர என்ன ஆகும்னா உங்கள் மனம் ஏங்கும், ஐயோ இன்னும் கொஞ்சம் நிறைவா இருந்திருக்கலாமா, நல்லவன் நினப்பில் அப்போதைக்கு உங்கள் நல்லவன் இருக்கான்ல, நீங்கள் வயசாயோ இல்லை கொஞ்சம் முடியாமல் படுத்திருக்கும் போது உங்களை சுற்றி நல்லவன் கெட்டவன் சொல்லிட்டு இருந்தாங்களா, அவங்களாம் யாரும் இருக்க மாட்டாங்க. உங்கள் மனசு மட்டும் ஏங்கும், ஐயோ ரெண்டு பேர்கிட்ட பேசியிருக்கலாமே, ரெண்டு பேரை பார்த்துருக்கலாமே, சும்மா வாழ்க்கையை நாலு பேர் சைட் அடிச்சுட்டு கூட இருந்திருக்கலாமே. எளிமையாக தான் இருக்குது. யாரும் கைப்பிடிச்சி இழுக்கிறதுக்கோ எங்கேயோ போயிட்டு வாங்கன்றதுக்காக பொண்ணு ஆம்பளையும் ஆம்பளை பொம்பளையும் இழுத்துட்டானுங்கன்றதுக்கு சொல்லலை. உங்களுக்கு ஒரு ஏக்கமும் மன ஏக்கம் இருக்குல்ல, அதை தீர்த்துக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருந்தும் நீங்கள் பயன்படுத்தாமல் இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் வயசான காலத்தில் என்ன ஆகும்னா அது உங்களை மனம் சாவ விடாமல் தடுக்கும். எனக்கு எனக்கு அந்த மாதிரி புரியுது. நான் ஏக்கத்தோடவே இருந்தேன்னா என்னை சுற்றி நல்லவனு சொன்னவெல்லாம் ஆளை காணா, ஆனால் நான் வயசாகி இப்போ ஒரு மாதிரியாக கிடக்கிறேன், ஆனால் என் மனசு வந்து ஏங்கிட்டே இருக்குது. அது மாதிரி நான் பெரியவரெலாம் பார்த்துருக்கேன், வயசானவங்களோட பேச்சுக்குள்ளே காம ரீதியான பேச்சு ஜாஸ்தியாக இருக்கும். அதை வந்து சுற்றி இருக்கிறவங்க கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அவங்க பேசுகிறதுல பார்த்தீங்கன்னா பொம்பளை மட்டமாக, அவ கேவலமானவ, இவன் கூட அலைவா, மோசமானவா, ஐயோ இவனா மோசமான இவன் கூட அலைவா. இது என்ன சொல்லுதுன்னா அவனுக்குள்ளே இருக்குது.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர்லாம் சொல்லுவாங்க, நர்ஸை சொல்லுவாங்க, இல்லாட்டி இங்கே இருக்கிற ஒரு வேலை செய்கிற கார்மெண்ட் எந்த எந்த துறையை பார்த்தாலும் ஒரு ஆள் வந்து அவங்க எல்லாம் ஒரு கேவலமானவன், ஒரு மாதிரி அலைவாங்கடான்னு சொல்கிற ஆளுக்குள்ளே என்ன இருக்குன்னா அந்த மனசு ஏங்குது, அதை வெளியே பார்க்குது, அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, என் மனசு வந்து ஆனால் அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் நல்லவன் ஆனால் அவங்கெல்லாம் மோசமானவங்கன்ற ஒரு முடிவுக்கு வருது. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு எதை மாதிரி சந்தர்ப்பம் இருக்கோ சும்மா பார்த்து ரசிக்க முடியும்னா பார்த்து ரசிங்க. சும்மா கூப்பிட்டா வருவாங்க, கூப்பிட்டு ரசிக்க முடியும்னா உங்கள் உங்கள் விருப்பத்தில் செஞ்சுக்கோங்க. மனசை எளிமையாக வச்சுக்கோங்க. அப்போ மனசு சொல்லும், என் சந்தர்ப்பம் இருக்குது, நான் என்னால் என்னெல்லாம் சந்தோஷமாக இருக்க முடியுமோ அதெல்லாம் செஞ்சேன். அப்போ எனக்கு ஏக்கமோ பின்னாடி யாரையோ எல்லாம் இவன் இவ்வளோ இழுத்துட்டு அலையிறேன், அவன் அவன் கூட அலையிறேன். காமன் செக்ஸ் ரீதியான பேச்சை நமக்கு பேச்சவே வராது. காரணம் என்னென்னா, நான் போ எனக்கு தெரியும், நான் வாழ்ந்துட்டேன், எனக்கு சந்தர்ப்பம் எதெல்லாம் இருந்துச்சு சந்தோஷமாக இருந்துட்டேன். காமத்தில் அது மாதிரி இருக்கிற ஆளுக்கு அப்படி இருந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் இருக்க பொண்ணுங்களை போட்டு அடிமைப்படுத்துவாங்க. நல்லவன் நினப்பில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சொல்கிறேன் நான். பொண்ணை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பொம்பளைய கட்டிக்கிட்டு வயசானா கூட விட மாட்டாங்க, எங்கே போகிறா, என்ன பண்ணுறா, எங்கே அலையிறா. ஏன்னா என் மனசு வந்து அந்த மாதிரியா தவிச்சது இல்லை, அதனால இவ எங்கிட்டாவது போயிடுவாளோ, நான் வந்து இந்த மாதிரி நேரம் பார்த்து தான் இருந்தேன், இல்லாட்டி நல்லவன் நினப்பில் இருந்தேன், இல்லாட்டி உடல் ஒழுக்கம்னு சொ உடம்பு வந்து கண்ட நேரத்தில் பண்ணால் முன்னோர்கள்லாம் சொல்லிட்டு போனாங்க, கண்ட நேரத்தில் செக்ஸ் வச்சுக்கிட்டோம்னா நம்ம உடம்பு வீணாக போயிருன்னு அவ ஏக்கத்துக்கு நான் உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுக்காம போயிட்டேன்ல, அதெல்லாம் உள்ளே இருந்து குத்திக்கிட்டே இருக்கும். அந்த அந்த மாதிரி குத்தும்போது என்ன ஆகும்னா, அவள்கிட்ட போய் பேசுகிறதோ பழகுறதோ கூட இருக்கிற பொண்டாட்டிட்டு என்ன சொல்லுவோம் பேசுவீங்கன்னா, எங்கே போனேன், யாரை பார்த்த, எவன்கிட்ட பேசினேன் இப்படின்னு மனசு பரிதவிச்சுச்சுல. இது மாதிரி சமூகத்தை மட்டும் பார்த்தது இல்லாமல் அது அது வெளியே சமூகத்தில் மட்டும் பார்த்து எவன் எவன் கூட அலையிறேன், இவ கூட போனா, இல்லை சினிமா நடிகர் இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்றது வெளியே. உள்ள உங்கள் குடும்ப அளவுலேயே உங்கள் பொண்டாட்டி கூடயோ இல்லை உங்கள் புருஷன் கூடயோ நீங்கள் நிறைவாக வாழாததுக்கு காரணம் உங்கள் அளவில் நீங்கள் ரசிக்க மாட்டீங்க. டிவியில் நல்ல படம், நல்ல ஆம்பளையோ நல்ல பொம்பளையோ டான்ஸ் ஆடினா பாட்டு பாடினா நல்லா பார்க்க மாட்டீங்க. உங்களை சுற்றி ஒரு ஆள் சிரித்து பேசுனா நல்லா சிரித்து பேச மாட்டீங்க. உங்களுக்கு எதிர்பாலினத்து மேலே ஈர்ப்பு ஈர்ப்பு இருந்தாலும் சும்மா உங்களுக்கு வெக்கமோ கூச்சமோ உங்களை மட்டமாக நினைப்பாங்கன்ற பார்வையில் சும்மா சாதாரணமாக நீங்கள் செக்ஸ் ரீதியாக பேச தேவையில்ல, சாதாரணமாக என்னங்க சாப்பிட்டீங்களா தூங்குனீங்களான்னு யார்கிட்ட வேணால் பேசலாம். சும்மா சாதாரணமாக இருக்க முடியாதனால அந்த இருக்கெல்லாம் எங்கே ஆகும்னா, பொண்டாட்டி மேலே கொண்டு போய் சாப்பாடு சரியாக ஆக்க மாட்டா, சோறு ஒழுங்கா வைக்க மாட்டா, இவ வாயை திறந்தா ஏதாவது போய் பேசுவா, இல்லாட்டி உண்மை தான் சொல்ல மாட்டா. எதையாவது பொண் பொண்ணு ஆம்பளை மேலேயோ ஆம்பளை பொம்பளை மேலேயோ சண்டை கட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த காரணம் அடிப்படையாக செக்ஸ் ரீதியாக இங்கே நம்ம வளர்ந்த காலம் ஒரு முப்பது வருஷம் இப்போ ஜென்ரேஷனில் தான் இதை ஒரு பெரிய பிரிவினையாக ஆக்கிட்டாங்க. முன்னையெல்லாம் வயசு யாருக்கும் இதெல்லாம் தெரியாது, வெளியே தெரியாமல் அவங்களோட தேவையை எனக்கு தெரிஞ்சு செக்ஸ் ரீதியான தேவையை தீர்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போது இப்போ நான் திரும்ப சொல்கிறேன், செக்ஸு செக்ஸுன்னு பேசுகிறேன்றதுக்காக நீங்கள் வந்து அசிங்கம் மட்டம் நினச்சிங்கன்னா உங்கள் நீங்கள் வாழ்கிற விதத்தில் புரிஞ்சுக்கலேன்னு அர்த்தம். உங்களோட உங்கள் மனைவியோட நீங்கள் உங்கள் கணவனோடையும் நல்லா இல்லைன்னு அர்த்தம். அப்போ கூட நீங்கள் என்னை மட்டமாக பார்க்குறத நான் பார்த்துருப்போங்க. நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், உள்ள உங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை. அப்போது உங்களை உங்களை சுற்றி நடக்கிற யாரு கூடயும் சாதாரணமாக பேசுங்க, பாருங்கள். ஒரு பொண்ணுன்னா ஆணை பாப்பா, ஆணுன்னா பொண்ணை பாப்பா. சும்மா நம்மளும் ஒரு சினிமா பார்க்குறோம், ஒரு நடிகர் நடிகை கூட தான் போவாங்க. யாருன்னா பிடிச்சிருக்குன்னா யாரு கூடனாச்சும் இருப்பாங்க. அது கணவன் மனைவியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது என் புருஷனாக இருந்தால் என்ன, என் பொண்டாட்டியாக இருந்தால் எனக்கு என்ன, எனக்கு தேவையில்லை. நான் இன்பமாக இருந்தேன், எனக்கு தேவையான அளவோட பேசணும்னு தோணுச்சு பேசினேன், போகணும்னு தோணுச்சு போனேன், இல்லை சும்மா எதுவுமே வேணாம்னு தோணுச்சு பண்ணிக்கல அப்படின்னா உங்கள் வயசான காலத்தில் இந்த மாதிரி இல்லை வயசு கூட கூட உங்களோட பொம்பளை ஆம்பளைமா நீங்கள் குடும்பமாக வாழ்கிறது வயசானவங்களுக்குலாம் நிறைய பிரிதலோ கஷ்டமெல்லாம் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று, புருஷன் பொண்டாட்டிக்கு ஒத்துழைக்காம, பொண்டாட்டி புருஷனுக்கு ஒத்துழைக்காம எதிர்வினையாக செயல்பட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஒரு சந்தேகப்பட்டு பின்னாடியே அலைஞ்சு அவங்க பொண்டாட்டியை கொஞ்ச நாள் கொடுமைப்படுத்திட்டே இருப்பாங்க. வயசானவொடனே பொண்டாட்டி வந்து புருஷனை கொஞ்ச நாள் கொடுமைப்படுத்துவான். ஐயோ அவனுக்கே நினப்பு வந்துடும், கொஞ்ச நாள் இவ்வளோ பட்ட பாடுக்கு எடையை போட்டு இப்படி கொடுமைப்படுத்துறான்னு. நான் ரெண்டு பேரும் கொடுமை அனுபவிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும்னு நான் இதை பேசுகிறேன். அந்த மாதிரி ஆரம்பித்து வெறும் செக்ஸ் ரீதியாக மட்டும் இல்லாமல் காசோ இல்லாட்டி உங்களை சுற்றி நடக்கிற எல்லா மற்ற எல்லா சம்பவத்துக்கு பின்னாடியும் இது மாதிரி ஒரு உளவியல் காரணம் இருக்குது. ஒரு மனதை பற்றின புரிதல் இல்லாமல் இருக்குது. என்ன இயற்கையாகவே இங்கே இருக்குது, அதை நான் எப்படி பயன்படுத்திக்கணும்னு தெரியாதனால தான் இந்த மாதிரி ஏங்கி தவிக்குது மனசு. இங்கே கோ கோழி ஆடு மாடு எதுக்குமே நோய்க்கோ உளவியலா ஒரு வார்த்தை சொல்லி உட்கார வச்சு கோழி நீ நாலு கோழி ஆடை அலையாத, ஒரு அஞ்சு ஆடோட அலையாதுன்னெலாம் யாருக்கும் எஜுகேஷன் கொடுக்கல. அதுக்கு தான் மனுஷனுக்கு அறிவு இருக்குன்னு தான் முழுமையாக இதை இப்படியெல்லாம் இருந்தால் நோய் வரும், இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும், இன்பமாக இருக்கிறதுக்கு தான் மனம் படைக்கப்பட்டிருக்கிறது. அதை ஒரு ஒழுங்குபடுத்திக்கலாம். இப்போ கோழினா கண்ண மாதிரி அலைஞ்சிட்டு கூட எங்கிட்டோ தங்கிக்குது இருந்துக்குது, ஆனால் நோய் வாய்ப்படல, அதுக்கு வந்து எந்த சிரமம் தூக்கம் படுத்தா தூக்கம் வராமல் இல்லை, அதுக்கு பசிக்காமல் இல்லை, நோயாக இல்லை. அப்போ அதுக்கு உளவியல் தேவையானா அது கண்டபடி தான் அலையுது உங்கள் பார்வைக்கு. அப்போ ஏன் நோய் வரல? நமக்கு நோய் இதுன்னு கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு நோய் வந்துருச்சு. உளவியலாளர்களோட உட்காந்து பேசினா கூட இதுதான் காரணம்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியாது. அதை சொன்னாலும் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடுமான்னு தெரியாது. அப்போ பாருங்க, உங்கள் குடும்ப அளவில் மொதல் மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னா இயற்கை நம்ம பிறந்தோம் செத்துருவோம், இதுக்கு நடுவில் வாழ்கிறோம் மனசு வச்சு. அப்போ நான் மனசு எதுக்கு இருக்குன்னா அந்த மாதிரி அமனமாக அலைஞ்சிடக்கூடாது, அசிங்கமாக ஆயிடக்கூடாதுன்னு தான் நான் ஒரு பொண்டாட்டி ஒரு புருஷன் கல்யாணம் பண்ணிட்டு, இல்லை இல்லை ஒரு ஆள் ரெண்டு பொண்டாட்டி ஒரு மூணு பொண்டாட்டி அலையிறவங்கள ஒரு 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 பொம்பளை இன்னொரு ரெண்டு மூணு பேரை சேர்த்துட்டு அலையிறவங்களாம் கூட இருக்காங்க. அது நம்ம ஆனால் முழுமையாக தான் இருக்காங்களா, நிறைவாக தான் இருக்காங்களா, குற்ற உணர்வோட வாழ்கிறாங்களா? நமக்கு மனசு இருக்குன்றதுக்கு தான் நம்ம பனியன் டவுசர்லாம் அமனமாக அலையலை. நம்ம மனசு இருக்குன்றதுக்கு தான் நம்ம சாப்பாடுலாம் சமயக்கட்டில் வச்சு கரெக்டாக மதியானம் நைட்டு இந்த மாதிரி தட்டிக்கிட்டு இல்லாமல் கண்டபடி கொத்தாமல் கண்ண மாதிரி அலையாமல். மனசு எதுக்கு படைக்கப்பட்டிருக்குதுன்னா விலங்குலேருந்து ஒரு படி மேலே போய் நிறைவாக நிம்மதியாக இருக்கிறதுக்காக படைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம அப்படி தான் வழி நடத்தி வந்திருக்கோம். இப்போ இந்த அளவுக்கு புரிஞ்சு நின்றுருக்கோம்.
இவ்வளோ புரிஞ்சு நின்ன வார்த்தையை இந்த மாதிரி புரிஞ்சு நிற்கிற மனசை போட்டு எவ்வளோ கொடுமைப்படுத்த முடியுமோ விலங்குக்கு கீழே போயிடுச்சு இந்த மனசு. மனம் விலங்குலேருந்து வந்துச்சுன்னா விலங்கு அது பாட்டுக்கு அலையுது, நல்லா இருக்குது. ஆனால் மனசு நல்லா எனக்கு கலர் தெரியுது, காட்சி தெரியுது, சாப்பிட்றேன், ருசிக்குது, நான் வாழ்கிறேன், பார்க்க அழகாக இருக்குது, இதெல்லாம் மனசு பண்ணுற வேலை. அப்போ இதெல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு நான் ஒழுங்குபடுத்திருக்கேன், வீடு கட்டியிருக்கேன், கல்யாணம் பண்ணியிருக்கேன், பிள்ளை பெற்றிருக்கேன், எனக்குன்னு ஒரு சொத்து சுகம் இருக்குது, நான் வாழ்கிறேன், நிறைவாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன். இதுக்காக தான் எனக்கு இதெல்லாம் கொடுத்துருக்குன்ற புரிதல் இல்லாமல் என் பொண்டாட்டி நான் இப்படி பண்ணக்கூடாது, என் புருஷன் இப்படி பண்ணக்கூடாது, என் பிள்ளை இங்கிட்டு போகக்கூடாது, சொத்து இங்கிட்டு சேர்ந்துடக்கூடாது, சுற்றி இருக்கிறவன் இப்படி நினைக்கக்கூடாது, சுற்றி இருக்கவங்க இப்படி பார்க்கக்கூடாது, நானே ஏன் இப்படி நினைக்கிறேன், குழப்பம் பண்ணி நிறைவாக இல்லாமல் ஆகிட்டோம். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, வெறும் செக்ஸ் காமரீதியாக இல்லாமல் உங்களுக்கு காசு இல்லைன்னா, நீங்கள் உங்களுக்கு நிறைவாக காசு சம்பாதிக்க தெரியலைன்னா உங்கள் ஓனருங்க இல்லை சுற்றி இருக்கிறவங்கள பார்த்து பொறாமப்படுத்தி திட்டுவீங்க, இவன் ஒரு மோ மோசமானவன், ஓனர் பத்து ரூபா கூட கொடுக்க மாட்டேன். காரணம் உங்களுக்கு சம்பாதிக்க தெரியல, ஓனர் எப்படி சம்பாதிக்கிறான்னு உங்களுக்கு பார்க்க தெரியல. அப்போ பார்க்க தெரிஞ்சுன்னா ஓனர் திட்ட மாட்டீங்க, நீங்கள் போய் ஐடியா கூட கேட்பீங்க. இல்லாட்டி உங்களுக்கு செல்லு வீடியோவில் உங்களுக்கு சந்தர்ப்பம் நூறுரூவா சம்பாதிக்கிற ஆளாக இருந்தால் ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிற சந்தர்ப்பம் ஈஸியாக கிடைக்கும். அப்போ பணம் வச்சிருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் அசிங்கமாகவோ மட்டமாவோ திட்டுறீங்கன்னா, வயசான காலத்தில் நான் அங்கே வச்சுருந்தேன் இங்கே வச்சுருந்தேன், என்கிட்ட ஒரு வயசானவர்லாம் பேசினார், எனக்கு ஒரு பத்து ஏக்கர் இருந்துச்சு, எட்டு ஏக்கர் இருந்துச்சு, ஏக்கம் அவருக்கு மனசு ஏக்குது. ஆடு குட்டி ஒரு பத்து குட்டி ஓட்டிக்கிட்டு திட்டிட்டு கிடக்குறாரு, மொதையே வச்சுருந்தோம் வீணாக போச்சு, அது ஆச்சு இதாச்சுன்னு. காரணம் என்னென்னா நிறைவா அவர் புரிதல மனம் எனக்கு வந்து படைக்கப்பட்டிருக்குது, மனம் புரிஞ்சிச்சு, என் சொத்தை நான் இப்படி இருந்தால் தான் காப்பாற்றிக்க முடியும், நான் இப்படி இருந்தால் தான் பணம் சம்பாரிச்சிக்க முடியும்னு புரிதல் இல்லாமல் அவர் அப்பத்துலேருந்தே ஆரம்பிச்சிருப்பார். சுற்றி இருக்கவன் இவன் இவன் தான் என்னை கெடுத்து விட்டான், இவனால தான் நான் வளரலைன்றதால அவருக்கு என்ன ஆயிருக்குன்னா, இப்போ புலம்ப கூட ஆயில் ஆள் இல்லை அவருக்கு. இப்போ யாருன்னா ஒரு ஆள் தெரியாத ஒரு ஆள் போனவொடனே என்கிட்ட பேசுகிறாரு அவரோட வரலாறு. இதை மாதிரி செக்ஸோ காசோ இல்லை பொண்டாட்டி பிள்ளையவோ பேத்தன் பேரன் பேத்தியவோ நீங்கள் தனியாக பேசுவீங்க. எப்போன்னா பேரன் பேக்கி தூக்கி கொஞ்சணும், நல்லா ஜாலியாக இருக்கணும், முட்டாய் வேணுமா ஆசையாக வேணுமா, உங்களுக்கு என்ன சந்தர்ப்பம் இருக்கோ அதெல்லாம் கொடுக்கணும். அப்போ வயசு ஆக ஆக என் பேரன் கூட நல்லா இருந்தேன். அந்த மாதிரி மணவன் கணவன் மனைவி மேலே நல்லா அன்பாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். என் நிறைவுக்கு என்னை வாழ விட்றா, அவன் நிறைவுக்கு நான் அவளை வாழ விட்றேன், நான் இன்பமாக இருக்கேன். அப்போ வயசான காலத்தில் எப்படி இருக்குன்னா அவன் மேலே எனக்கு போட்டி பொறாமையா, அவள் என்னை பழி வாங்குவோ நான் அவளை பழி வாங்கவோ முடியாது. அதை மாதிரியே காசு சம்மந்தமாக சுற்றி இருக்கிற எல்லா சம்மந்தமாகவும் நீங்கள் உங்கள் மனதளவில் நிறைவாக சந்தோஷமாக இருந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மனம் பற்றின தெளிவு இருக்கும், நம்ம சாவர காலம் நிறைவாக இருக்கலாம்னு நான் நம்புகிறேன். நீங்கள் உளவியல் பற்றி புரிஞ்சுக்கோங்க. இன்னும் வேறு ஏதாவது இதுக்காக தனியாக இது இது எதனால ஆச்சு இந்த பிரச்சனை அப்படின்னு கேட்குறீங்கன்னா அந்த மாதிரி ஒரு டீட்டெயில் போட்டு எனக்கு கீழே கமெண்ட் போட்டிங்கன்னா எனக்கு புரிஞ்சிச்சுன்னா அதை நான் ஒரு வீடியோ போட பார்க்குறேன். நீங்கள் நம்ம மனித இனம் எப்படின்னா உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட ஆளாக இருக்கும். மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்து ஞானமாயிருக்குன்னா பிறந்திருக்க மாட்டோம், பிறவி மூப்பு அடையணுன்றதெல்லாம் ரெண்டாவதுங்க. முத நான் அடிப்படையாக வாழ தெரியாமல் ஆயிட்டேன். எது நமக்கு வாழ்கிறதுக்கான ஒன்று மனசு கொடு மனம் இருக்கோ அது வந்து வாழ முடியாத மாதிரி தந்திரம் பண்ணி நான் பிறந்ததும் கற்றுக்கிட்டுல அசிங்கம் நல்லது கெட்டது சொல்லி நான் நிறைவடையாமல் செத்து போயிடுவேணும்னு மனித இனம் ஏங்குது. அப்போ அதனால தான் நீங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த காட்சி அடுத்தடுத்த பாட்டுனா சாதாரணமாக பேசிட்டு பேசிட்டு போயிடுறீங்க. ஏன்னா ஒரு இடத்துல நிறைவாக நிம்மதியாக உங்களால் இருக்க முடியல. நான் நிறைவாக நிம்மதியாக இருக்கிறதுக்காக பேசுகிறேன். பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. அடுத்த சந்தர்ப்பத்தில் பேசுகிறேன். உளவியல் பற்றி வேறு ஏதாவது நீங்கள் தனியாக பர்சனலாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்கு இது தீர்வாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கூட நான் வீடியோ போடுறேன். நன்றிங்க.